ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு குட்டி ட்ராவல், அதில் போகும்போது உங்களுக்கு எப்படி இருக்கிறதோ உங்களுக்கு ஒரு சின்ன வீடியோவாக எடுத்து காமிக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஆஞ்சநேயர் கோயில். ஆஞ்சநேயர் பிடிக்கும்னா லைக் பண்ணுங்கள். போகிற இடத்துல ஏதோ சின்ன சின்னதாக உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து இது பண்ணுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
என்னன்னா அப்படிதான் தோணும் சாப்பாடு தான். வந்து பசின்னு உட்காந்துடக்கூடாது.
ஆ ஆ
ஏன் இல்லையா? தொட்டுக்க இல்லைன்னு வையேன், டக்குன்னு ஒரு கருவாடை ஒன்று பிச்சும், அந்த குழம்பு புளிக்கும் அப்படியே வறுத்து அப்படி கொடுப்போம்.
ஆ பார்த்து பார்த்து நேராகவே போயேன்.
நேராக போய் வந்துடுறேன்.
இங்கே ஒரு மூர்த்தி ஹோட்டலுக்கு போறியா இல்லை இங்கே ஒரு கடை திறந்துருக்காங்க அங்கே போறியா?
எந்த கடை?
இங்கே ஒரு கடை போட்டுருக்காங்கல்ல,
கோயிலை சுற்றி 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 முதல்ல வர சொல்கிறப்ப.
சுற்றி ஏன் போகிறீங்க? அங்கே ஏன் போய் மூர்த்தி ஹோட்டலுக்கா போகிற? இங்கே ஒரு கடை இருக்குது மூர்த்தி ஹோட்டல், இந்த மீன் மார்க்கெட்டு கிட்ட புதுசாக திறந்துருக்காங்க பாரு. அந்த இதுக்கிட்ட ஏறுற இடத்துக்கிட்ட பஸ்ஸு போய் டேர்னிங் திரும்புதில்ல, அந்த மூர்த்தி.
ஆமாம், அந்த மூர்த்தி கேஃபே தான் மூர்த்தி கேஃபேயா? அந்த மூர்த்தி கேஃபே தான் தெரியுமா உனக்கு?
அதில் தான் எனக்கு மூர்த்தி கேஃபே தெரியுமாச்சே, பட்டாபுரம் பேங்குக்கிட்ட அது தெரியும்.
ஆ,
இது புதுசாக திறந்துருக்காண்டி.
எங்கே புதுசாக உனக்கு தெரியுமா அது?
அது புதுசு இல்லை, பழசு தான்.
அதுதான் என்ன இது இது பண்ணிருக்கானா?
இனியாவும் நானும் ஒரு தடவை சாப்பிட்டோம், நல்லா இருந்தது.